நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனி கந்த சஷ்டி திருவிழாவில் பக்த கோடிகள் அரோகரா கோஷம் முழங்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழாவை முன்னிட்டு மலைக்கோவிலில் அருள்மிகு முத்துக்குமாரர் வள்ளி தேவசேனா திருக்கல்யாணம் நடைபெற்றது. இன்று மாலை அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் உப கோவிலான அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் கோவிலில் இரவு 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமார சுவாமிக்கு திருக்கல்யாணம் அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் கோவிலில் நடைபெற்றது. கோவில் சார்ந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கோவில் காவலர்கள், கோவிலை சார்ந்த தூய்மை பணியாளர்கள், பக்தர்களுக்கு பக்தர்கள் தாலி கயிறு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டார்கள். இதைத் தொடர்ந்து அருள்மிகு வள்ளி முத்துக்குமாரர் வள்ளி தேவசேனா திருமண கோலத்தில் தங்க குதிரை வாகனத்தில் 4 ரத வீதிகளில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இந்த திருக்கல்யாணத்தில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.
समस्तसन्मङ्गलानि भवन्तु.